மஹிந்த உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட நடவடிக்கை. சுற்றுலா பயணிகளின் வருகையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். நீதிமன்ற படுகொலை அத்துருகிரிய போலீஸ் அதிகாரி தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். தேசிய மக்கள் சக்தியின் நடவடிக்கை குற்றம் சுமத்தும் எதிர்த்தரப்பு எம்பி. யாழில் உருக்குலைந்த நிலையில் வயோதிப பெண்ணின் சடலம் மீட்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஏப்ரலில் தமிழரசு கட்சி திட்டவட்டம். காட்மோர் நீர்வீழ்ச்சி பகுதியில் ஆணின் சடலம் மீட்பு. பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு மறுபரிசீலனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி அவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. பாதுகாப்பு மதிப்பாய்வுகளின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து மேலும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையிலேயே குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் அண்மைய நாட்களில் நாட்டில் இடம்பெற்ற குற்றச் செயல்கள் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட அத்துருகிரிய போலீஸ் அதிகாரி தொடர்பில் புதிய தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட அத்துருகிரிய போலீஸ் கான்ஸ்டபிளுக்கும் துபாயில் உள்ள கெஹல் பத்திர பத்மேவுக்கும் இடையிலான நெருங்கிய தொடர்பு குறித்து விவரங்கள் விசாரணைகள் வெளியாகியிருக்கின்றன. இந்த தொடர்பு நீண்ட காலமாக நடந்து வந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக சம்பந்தப்பட்ட கான்ஸ்டபிளின் வங்கிக் கணக்கிற்கு சமீபத்தில் 68 லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சஞ்சீவ கொலைக்கு ஆதரவளித்ததற்காக கெஹல் பத்திர பத்மே செலுத்திய பணமாக இந்த பணம் இருக்கலாம் என்றும் அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். அத்துருகிரிய போலீஸ் கான்ஸ்டபிள் தனக்கு சொந்தமான KDH ரக வேனை கொலையாளியிடம் தப்பிக்க கொடுத்ததால் இருவருக்கும் இடையேயான தொடர்பு மேலும் தெரிய வந்திருக்கின்றது. புத்தளம் பகுதியில் கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் போலீஸ் சிறப்பு படையினரால் கொலையாளியுடன் வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதில் ஒரு முக்கியமான ஆதாரமாக வேனில் காணப்பட்ட பற்றுச்சீட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையின் போது அத்துருகிரிய போலீஸ் அதிகாரி அடையாளம் காணப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கின்றது. இதற்கமைய இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 4,28,197 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக அந்த சபை தெரிவித்திருக்கின்றது. இதன்படி ஜனவரி மாதத்தில் மாத்திரம் 2,52,761 சுற்றுலா பயணிகளும், பிப்ரவரி மாதத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 1,75,436 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இந்தியாவிலிருந்து 25,293 பேரும், ரஷ்யாவிலிருந்து 22,280 பேரும், பிரித்தானியாவிலிருந்து 18,785 பேரும், ஜெர்மனிலிருந்து 12,393 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் பிப்ரவரி மாதத்தில் இந்தியாவிலிருந்து அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மலையக மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்னும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், உள்ளூராட்சி சபை தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தை கைப்பற்றுவதற்கு முயற்சிக்கின்றோம் என்றும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். தொழிலாளர் தேசிய சங்கம் மற்றும் தொழிலாளர் தேசிய முன்னணி என்பவற்றின் முக்கியஸ்தர்களுடனான கலந்துரையாடல் ஹட்டனில் நடைபெற்றுள்ளது. இதில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட திகாம்பரம், உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு நாம் தயாராகி வருகின்றோம். இது சம்பந்தமாக தோட்ட தலைவர்கள் உட்பட கட்சி பிரமுகர்களுடன் கலந்துரையாடியிருக்கின்றோம். தற்போதைய அரசாங்கம் வாய்வீச்சு அரசாங்கமாகவே காணப்படுகின்றது. செயலில் எதுவும் நடப்பதாக தெரியவில்லை. மலையக மக்கள் கடந்த முறையும் தேசிய மக்கள் சக்திக்கு 50,000 வரையான வாக்குகளையே வழங்கினார்கள். மலையகத்தில் உள்ள கட்சிகளுக்குத்தான் கடந்த முறையும் வாக்குகளை வழங்கினார்கள். மலையக மக்களுக்கு 10 பேஜஸ் காணி வழங்கப்படும் என்றார்கள். எதிரணியில் இருக்கும்போது மலையக மக்கள் தொடர்பில் அதிகம் கதைத்தார்கள். தற்பொழுது அதிகாரத்தில் இருக்கும்போது தீர்வை முன்வைக்காமல் காணப்படுகின்றனர். வரவு செலவு திட்டத்தில் கூட மலையகத்திற்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்படவில்லை. ஒதுக்கப்பட்ட நிதியில் கூட இந்திய நிதியை பெருமளவு காணப்படுகின்றது. தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு கூட கைகூடுமா என தெரிய வரவில்லை. எனவே தோட்ட தொழிலாளர்களை சிறுதோட்ட உரிமையாளர்கள் ஆக்குவதன் மூலமே இந்த சம்பள பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை காண முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் நேற்றைய தினம் உருக்குலைந்த நிலையில் வயோதிப பெண்ணொருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கோப்பாய் கட்டைப்பிராய் பகுதியைச் சேர்ந்த பிரவுன் ராசா நாகேஸ்வரி என்ற 78 வயதான வயோதிப பெண்ணின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணின் கணவர் உயிரிழந்த நிலையில் அவர் தனது சகோதரனுடன் வசித்து வந்திருக்கின்றார். இந்த நிலையில் நேற்றைய தினம் உருக்குலைந்த நிலையில் அவரது வீட்டில் கிணற்றடியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் உடல் கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் குழுவின் முடிவுகளின் அடிப்படையில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பல காலமாக நடைபெறாமல் உள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தற்பொழுது உறுதியாகியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் வரும் பிப்ரவரி 17ஆம் தேதிக்கு முன்னர் பழைய விண்ணப்பங்களை விடுத்து புதிய விண்ணப்பங்களை நடைமுறைப்படுத்தும் சட்டம் மூலம் உயர் நீதிமன்றத்தில் கோரப்பட்டிருந்தது. அந்த தீர்ப்பின் வாசிப்புகளின் அடிப்படையில் இதற்கான ஆயத்தங்கள் குறித்த திகதிக்கு முன்னர் மேற்கொள்ளப்படும் எனவும் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாடாளுமன்ற அமர்வுகளின் போது இதற்கான சட்டமூலமானது நடைமுறைப்படுத்தப்பட்டு இத்தேர்தலானது எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறுவது உறுதியாகியுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி நேற்றைய கூட்டத்தில் தமிழரசு கட்சி சார்பாக இந்த குழு உறுப்பினர் என்னும் அடிப்படையில் பங்கு பற்றியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மஸ்கெலியா போலீஸ் பிரிவில் உள்ள காட்மூர் நீர்வீழ்ச்சி பகுதியில் சில நாட்களுக்கு முன் இறந்த ஆணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 40 வயது மதிக்கத்தக்க நபரொருவரின் சடலம் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மஸ்கெலியா போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி புஷ்பகுமார கருத்து தெரிவிக்கையில், சுமார் 4-5 தினங்களுக்கு முன் இறந்த நபரொருவரின் சடலம் எனவும் இறந்த நபர் பற்றிய விவரம் தெரியவில்லை எனவும் நாளை காலை சம்பவம் இடத்திற்கு நீதவான் நேரில் வந்து பார்வையிட்ட பின்னர் உடலம் டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். நாட்டின் பல மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களில் இன்று வெப்பமான வானிலை எச்சரிக்கையை வானிலை ஆய்வு திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு சபரகமுவ மாகாணங்கள் மற்றும் காலி, மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் வெப்ப குறியீடு மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எச்சரிக்கை வெப்பநிலையின் கீழ் நீண்ட நேரம் வெளிப்பகுதியில் தொடர்ந்து செயல்பாடுகளில் ஈடுபடுவதால் வெப்ப பிடிப்புகள் ஏற்படக்கூடும் எனவும், எனவே பொதுமக்கள் நீரோட்டத்துடன் இருக்கவும் முடிந்தவரை அடிக்கடி வெளிப்புற செயல்பாடுகளை கட்டுப்படுத்தவும் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடைபெற உள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதம் செவ்வாய்க்கிழமையுடன் நிறைவடையவுள்ள நிலையில் வாக்கெடுப்பும் நடைபெறவுள்ளது. இதன்படி நாளை மாலை 6 மணிக்கு வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் வியாழக்கிழமை முதல் மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரை வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதம் நடத்தப்பட உள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மீதான வாக்கெடுப்பு எதிர்வரும் மார்ச் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் 3-2 பெரும்பான்மையுடன் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த திங்கட்கிழமை நாடாளுமன்றத்தில் முன்வைத்திருந்தார். எதிர்க்கட்சிகளின் பெரும்பாலான உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்தின் சிறந்த விடயங்களை வரவேற்றுள்ள நிலையில் ஒரு சில விடயங்கள் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளனர். எதிர்க்கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்தில் புதிய பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ள எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகளும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் கல்வி, சுகாதாரம் மற்றும் சமூக நலன்புரி திட்டங்கள் ஆகிய துறைகளுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் கிழக்கு மாகாண அபிவிருத்திக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை என்று கிழக்கு மாகாண மக்கள் பிரதிநிதிகள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு, வீடமைப்பு மற்றும் மலையக அபிவிருத்திக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.